கடவுள் யார்? கடவுள் யார்? அவர் இமயமலையில் இருப்பார் என்றெல்லாம் சொல்வார். பெரு திரு பெருமா பெருமா தாமரையில் இருப்பான் என்றும், விஷ்ணு தண்ணீர் இருப்பார் என்றும் இப்படி பலவாறாக பேசுவார்கள். ஆனால் ஔவையார் பார்த்தார், அத்தனை பேரும் மனிதன்தான் கடவுளாக இருக்கானார். அத்தனை பேர் மனிதர்கள் தான். என்ன ஆச்சரியம்! அவன் கடவுள் சொல்றார், அத்தனை பேர் மனிதர்கள். மாலும் மனிதன் அப்படின்னார். மால்னா திருமால். மாலும் மனிதன், மலரோனும் தான் மனிதன். மலரோன்னாக்கா பிரம்மன் பேர். நீ நாமெல்லாம் போற்றி வணங்கக்கூடிய திருப்பதி வெங்கடாச்சலபதி ஸ்ரீரங்கநாதன், ஸ்ரீரங்க ரங்கநாதராக இருந்தாலும் அவனும் மனிதன் தான் சொன்ன ஒரே தலைவர் தலைவி ஔவையார். மாலும் மனிதன், மலரோனும் தான் மனிதன். நீ நாமெல்லாம் போற்றி போற்றி வணங்கக்கூடிய பிரம்மதேவனும் மனிதன் தானே. அப்புறம் ஆழமுண்ட கண்டன் அவன் மனிதன்னார். விஷத்தை உண்ட நீலகண்டனாகிய ருத்ரனும் மனிதனார். மாலும் மனிதன், மலரோனும் தான் மனிதன், ஆழமுண்ட கண்டன் அவன் மனிதன். எல்லாம் மனிதன் தான். சீலமுடன் உற்று உணர்ந்து உகந்த பெரியார். சீலம்னா பெருமைக்குரிய கல்வி கற்றவன் அர்த்தம். சீலமுடன் உற்று உணர்ந்து உகந்த பெரியார். நன்றாக கல்வி கற்றவர்களும் முறையாக ஆராய்ச்சி செய்தவர்களும் இலக்கண இலக்கியத்தை படித்தவர்களும் அதை உணர்வு சீலமுடன் உற்று உணர்ந்து உகந்த பெரியார் கற்றும் அறிந்தார்களே காண்பார். அதை கற்று தெரிந்து கொள்ள முடியாதுன்னார். என்ன காரணம்? நூல்கள் படிக்கலாம், அது படித்து என்ன பயன்? இந்த நூலுக்கு த நூல் இந்த நூல் எழுதியிருக்கிறார் என்றால், மாணிக்கவாசகர் நூல் எழுதியிருக்கிறார் என்றால் அவர் யார், அவர் எப்படி எப்படிப்பட்டவர் என்று அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆகலாம் அவரெல்லாம் மனிதனாயிருந்து உயர்ந்திருக்கிறார்கள். அவ மனிதனுக்குள்ள காமதேகத்தை பொடி செய்திருக்கிறார்கள். இதே நம்மை போன்று பிறக்கிறார்கள், புண்ணியம் செய்கிறார்கள். புண்ணியம் என்பது இனிமையாக பேசுதலும் ஒரு புண்ணியம் தான். வாசா கைங்கரின்னு சொல்லுவார்கள் அதை. வாசாக்கன்னா இனிமையாக பேசுதல், நல்ல நூல்களை படித்து சொல்லுதல், அது ஒரு வகையான தர்மம். அடுத்து அன்னதானம் செய்திருக்கிறார். பூஜை செய்ய பூஜை செய்ய ஞானிகளை முது உலகத்துக்கே முது தலை முதுபெரு தலைவன் சுப்பிரமணியர், அது அகத்தீசர். பூஜை செய்ய பூஜை செய்ய என்ன ஏற்படும்? தய சிந்தை வரும். தய சிந்தை கொண்டு அன்னதானம் செய்வார்கள். பூஜை செய்ய பூஜை செல்வமும் பெருகும். பெற்ற செல்வத்தை அன்னதானம் செய்து புண்ணியத்தை சேர்த்து கொள்ள வேண்டிய நினைவு வரும். அப்போ பூஜையின் காரணமாக வரும். பூஜை செய்யறதுதான் இப்படி ஒரு ஆய்வு. மேலும் பூஜை செய்தால் என்ன ஏற்படும்னா, நம்ம யார், நம்மை வஞ்சிப்பது யார், நாம் ஏன் பசி, நமக்கு ஏன் பசி வந்தது, ஏன் காமம் வந்தது, ஏன் நரதரை மூப்பு வந்தது, ஏன் சாவு வந்தது என்று அறியலாம். முத பொருள் சேர்ந்தது, புண்ணியத்தை செய்ய நினைப்பு வந்தது. பிறகு பூஜை செய்ய பூஜை செய்ய நம்ம ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்கின்ற அறிவு வரும். ஆன்மாவை பற்றி அறிந்து கொண்டால் உடம்பை பற்றி நிச்சயம் அறிவான். உடம்பை பற்றி அறிந்து கொண்டவன் உயிரை பற்றி அறிவான். உயிரும் உடம்பும் மாசுபட்டிருக்கின்ற விதம் தாய் தந்தையால் வந்த காமதேகம். அது என்ன செய்கிறார்கள்? முயற்சிக்கிறார்கள், பூஜையும் புண்ணியமும் செய்கிறார்கள். புண்ணியமும் பூஜையும் செய்ய செய்ய தெளிந்த அறிவு உண்டாகும். இப்போ இருக்கின்ற அறிவு இந்த துறைக்கு முடியாது, இந்த துறையை அடைய முடியாது. அப்போ பூஜை செய்ய பூஜை செய்ய அந்த சிறப்பறிவு வரும். சிறப்பு அறிவு வந்த பின் அதுக்கப்புறம்தான் இந்த தான் அடிப்படை காரணம். மூச்சு காற்று இயக்கமே பசிக்கு காரணம். மூச்சு காற்று இயக்கமே ஆன்மா உள்ளது, பசிக்கு காரணம் அதுதான். அதை அறிந்து அந்த மூச்சு காற்றை பழகி லயப்படுத்தி கொள்கிறான் ஞானிகள். அது திருவருள் துணை இல்லாமல் முடியாது. மூச்சு காற்றை அறிந்து அதோடு பழகி அதை என்ன செய்கிறான்? புருமத்தை சுழிமுனையில் செலுத்தி விடுகிறான். துளிமுனையில் செலுத்திய பின் விகாரமான தேகம் பொடிபட்டு போகுது. காமதேகம், தாய் தந்தையை அடுத்த காமதேகம் நீங்கி விடுகிறது. தேகம் நீங்க நீங்க பக்தி பெருக பெருக சிறப்பறி சிறப்பறி உண்டாக உண்டாக என்ன செய்யும்? தேகத்தினுடைய பலகீனங்கள், தேகம் நமக்கு கொடுத்த அற்புதமான தேகம், இதுக்கு வெறும் காமத்துக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடாது என்ற அறிவு திருவருள் துணையாக தான் வரும். திருவருள் துணையால் அந்த உணர்வுகள் வரும். அப்போ த தேகத்தினுடைய பலகீனங்கள், அதில் இருக்க குற்றங்கள், அது அதை பற்றி தெரிந்து கொண்டால் அது என்ன செய்கிறான்? மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அணு அணுவாக தேகத்தின் மாசு நீங்குது. அது மூச்சுக்காற்று அடங்குவதால் வரும். மூச்சுக்காற்று புண்ணியவானுக்கு தான் அடங்கும். பக்தி செலுத்தினால், புண்ணியம் செலுத்தினால் மூச்சுக்காற்று உள்ளே அடங்கும். உள்ளே அடங்கினால் தேக தேக பந்தம், தேக பாசம் நீங்கும். தேக பாசம் நீங்க நீங்க ஒருவனுக்கு நம்ம யாருன்னு அறியலாம். உள்ளே தலைவன் ஜோதியாக இருக்கிறான். அந்த ஜோதியானவன் தான் கடவுள். அவன் ஈசன் என்று சொல்லலாம், பிரம்மா என்று சொல்லலாம், சிவன் என்று சொல்லலாம். அதான் மாலும் மனிதன் மலரோனும் தான் மனிதன். புண்ணியம் செய்திருக்கிறான், தேக பந்தம் நீங்கியது. பூஜை செய்திருக்கான், சிறப்பறி வந்தது. பூஜை செய்ய செய்ய கனல் தோன்றுது, மூலக்கனல் தோன்றுது. மூலங்கள் தோன்ற தோன்ற அசுத்தம் நீங்கியது. அசுத்தம் நீங்கியதனால் சிறப்பறிவு வந்தது. சிறப்பறிவு வந்ததனால் ஞானம் வந்தது. ஞானம் வந்ததுனால் உள்ள ஜோதி தோன்றியது. உள்ள ஜோதி தோன்றியதனால் விகார ஒரு பெறதற்கரிய பெரும் பெரும் பேறு பெறுகிறார்கள்.